இலங்கையில் உள்ள மியன்மார் அகதிகள் குறித்து ஜனாதிபதி அனுரவுக்கு பறந்த கடிதம். யாழில் வாளொன்றை உடமையில் வைத்திருந்த இளைஞன் போலீசார் அதிரடி. சுதுகங்கையில் வழுக்கி வீழ்ந்த இளைஞன் காப்பாற்ற முயன்ற போது உயிரிழந்த இருவர். ஜனாதிபதி தேர்தல் வரவு செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் விசாரணைகள் நிறைவு. பாணாந்துறையில் போதைப் பொருட்களுடன் இளைஞன் கைது. அம்பாறையில் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் விளக்கமறியலில். நுவரேலியாவிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு.
இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மியன்மார் அகதிகளின் நிலைமையை அறிந்து கொள்வதற்காக அவர்களை சந்திக்க அனுமதி வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீதிபதி LDP Tehideniya ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் மியன்மாரிலிருந்து படகில் வந்த 115 அகதிகள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்து 12 பணியாளர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவர்கள் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அகதிகளிடம் விசாரணை நடாத்த இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் குழு கடந்த 26ஆம் திகதி முல்லைத்தீவு விமானப்படை முகாமிற்கு சென்றிருந்தனர். எனினும் குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் அனுமதியின்றி அகதிகளை பார்வையிட அனுமதி வழங்க முடியாது என விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அகதிகளை சந்திக்க எவருக்கும் அனுமதி வழங்கக்கூடாது என குடியகழ்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ள நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் குடியகழ்வு கட்டுப்பாளர் நாயகத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கமைய குறித்த கோரிக்கைக்கு பதிலளித்த குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் புகலிட கோரிக்கையாளர்களை அணுகுவதற்கு அனுமதி வழங்குவது தமது திணைக்களத்தின் ஊடாக அன்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் ஊடாகவே என தெரிவித்துள்ளது. குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாளர் ஒருவரினால் வாய்மொழியாக இது தொடர்பான அறிவித்தல் விடுக்கப்பட்டதாகவும் குடியகழ்வு கட்டுப்பாளர் நாயகம் இது தொடர்பில் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கவில்லை எனவும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் மூலமோ அல்லது வேறு வகையிலோ தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் நலன்களை தொடர்ந்தும் பரிசோதிக்கும் அதிகாரம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
முகாமில் உள்ள அகதிகளில் 40க்கும் அதிகமானோர் சிறுவர்கள் எனவும் அவர்களில் பெரும்பாலானோர் கைக்குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுவதால் இது தொடர்பில் ஆராய வேண்டிய பொறுப்பு இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் பொறுப்பாகும் என அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எனவே ஆணைக்குழுவின் அதிகாரிகளின் தடையின்றி குறித்த அகதிகளிடம் செல்வதற்கு வசதியாக தகுந்த உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு முப்படைகளின் தளபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் வாளொன்றினை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் போலீசார் கைது செய்துள்ளனர். காங்கேசன்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இளைஞனை தடுத்து வைத்து சோதனையிட்ட போது உடமையில் இருந்த வாளொன்றினை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மாத்தளை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணியாற்றிய 2 இளைஞர்கள் சுதுகங்கையில் வீழ்ந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்த இளைஞர்களின் சடலங்கள் நேற்று முன்தினம் பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் வலையில் சிக்கியிருந்த பீப்பாய் ஒன்றினை அகற்ற முற்பட்ட ஒருவர் வழுக்கி சுதுகங்கையில் வீழ்ந்துள்ளார். இதன்போது அவரை காப்பாற்றுவதற்காக மற்ற இளைஞர் முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் இருவரும் நீரால் இழுத்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் மாத்தளை, களுதாவளை மற்றும் கிவுல ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 2 இளைஞர்களே உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வரவு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் தொடர்பான போலீஸ் விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதென போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிக்கைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்க தயார் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து அடுத்த அமர்வில் முடிவு எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாணாந்துறை மலமுள்ள கொங்ககடுவ பிரதேசத்தில் வீடொன்றை சுற்றி வளைத்து 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிரண போலீசார் தெரிவித்துள்ளனர். 11,080 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 5,000 போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சந்தேக நபரை கைது செய்து சோதனையிட்டதில் சந்தேக நபரிடம் ஐஸ் போதைப்பொருள் இருப்பதை கண்டுபிடித்து வீட்டை சோதனையிட்டதில் அட்டைப்பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருளை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்கைது நடவடிக்கை நேற்று இரவு களுவாஞ்சிக்குடி விசேட அதிரடிப்படையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளின் போது நிந்தவூர் 7 பகுதியைச் சேர்ந்த 25 வயது மதிக்கத்தக்க குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபரிடம் இருந்து 2 கிராம் 580 மில்லிகிராம் அளவிலான ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது.
அத்துடன் சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்கள் என்பன சட்ட நடவடிக்கைக்காக நிந்தவூர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிந்தவூர் போலீசார் மற்றும் களுவாஞ்சிக்குடி விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நிதி மோசடி தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை நேற்றைய தினம் கம்பகா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பின்லாந்து நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து 40 லட்சம் ரூபாய் பணம் கேட்டு அதில் 30 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்ட குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வருட இறுதி விடுமுறைகளை முன்னிட்டு நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் நாட்டில் பல்வேறு பாகங்களிலிருந்தும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் நுவரெலியாவிற்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். அதன்படி நுவரெலியா கிரகரிவாவி, பிரதான நகர் கக்கல பூங்கா, விக்டோரியா பூங்கா, உலக முடிவு சீதா எலிய கோயில், வரலாற்று சிறப்புமிக்க தபால் நிலையம் போன்ற இடங்களுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்கின்றனர். மேலும் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கு தற்போது விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையிலும் நத்தார் பண்டிகை விடுமுறை மற்றும் புத்தாண்டு விடுமுறையின தொடர்கிறது. இதனால் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் நுவரேலியாவிற்கு விடுமுறையினை கழிப்பதற்காக வருகை தந்துள்ளதாக கூறப்படுகிறது. நுவரேலியா பகுதியில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளமையினால் மாலை நேரங்களில் பிரதான வீதிகளில் வாகன நெரிசல்களும் ஏற்பட்டுள்ளன. இதற்காக விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்து அதிக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர்.